Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. புலம்பல் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 31வது வசனம். ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார். ஹல்லேலூயா. கைவிடாத தெய்வம் அவர். நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ நேரங்களில் நம்முடைய சர்டிஃபிகேட் நம்மளை கைவிட்டிருக்கும், நம்முடைய படிப்பு நம்மளை கைவிட்டிருக்கும், நம்முடைய உறவு நம்மளை கைவிட்டிருக்கும். பாசமாக பார்த்த அப்பா அம்மா நம்மளை கைவிட்டிருப்பாங்க. பாசமாக இருந்த நம்முடைய அண்ணன் தம்பி நம்மளை கைவிட்டிருப்பாங்க. நம்முடைய அக்கா தங்கச்சி நம்மளை கைவிட்டிருப்பாங்க. ஏன் அப்படின்னா, மரணம் நெருங்கி வரும். அந்த நேரத்தில் யாரும் நம்மளை காப்பாற்ற முடியாது. எத்தனையோ பேர் ஹாஸ்பிட்டல் இந்த எண்ணத்தில் கூட ஜீவனுக்கு போராடி கொண்டிருக்கிற எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. கடந்த நாட்களில் ஒரு சம்பவத்தை நான் கேள்விப்பட்டேன். ஒரு சகோதரர், அவருக்கு அவருடைய நெருங்கிய சகோதரருடைய அண்ணன், அவர் சாயந்தரம் 4 மணிக்கு பார்த்துட்டு இருக்கிறார். காலையில் அவர் இறந்து விட்டார் நியூஸ் கிடச்சிருக்கு. நேற்று ஈவினிங் 4 மணிக்கு தான் நான் பார்த்தேன் அப்படின்னு. இன்னொருவர் காலையில் இரவு நைட்டு 10 மணி 10:30 வரைக்கும் அவங்க கூட இருந்திருக்கிறாரு. 10:30 மணிக்கு அவர் தூங்கியிருக்கிறார். அவங்க எல்லாம் 4 பேர் 5 பேர் ஒன்றா சேர்ந்து தூங்கியிருக்கிறாங்க. 12:30 மணிக்கு மேலே ஒரு போலீஸ் கால் பண்ணியிருக்கிறாங்க. இங்கே ஒரு ஆக்சிடெண்ட் ஆகிருக்குது, யாருன்னு தெரில, வந்து வாங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு. அவர் போலீஸ் ரொம்ப க்ளோஸ்னால அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. அங்கே பசங்களாம் சேர்ந்து போயிருக்கிறாங்க. இவங்களும் அந்த மயக்கத்திலேயே முதல் நாள் அவங்க குடிச்சிருக்கிறாங்க போல இருக்குது. அந்த மயக்கத்திலேயே அங்கேயே கூடவே இருந்திருக்கிறாங்க. ஒரு 2 மணி நேரம், 3 மணி நேரம், 4 மணி நேரம் போயிருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக மயக்கம் தெளிஞ்சிருக்குது. யாருன்னு தெரியலையே, ரோட்டில் போயிருக்கிறாங்க. நிறைய வண்டிங்க அவர் மேலே ஏறி இருக்குது. தலை தனியாக போயிருக்கு, கை கால் தனியாக போயிருக்குது, ரொம்ப சிதறப்பட்டிருக்குது, தலை நசுங்கி இருக்குது, யாருன்னு தெரியலையேன்னு. காலையில் 4 மணி வாக்கில் அந்த போத்தி இருந்த அந்த துணியை எடுத்து பார்த்தா, ஐயோ நம்ம கூட ஒன்றா படுத்திருந்தாப்புலையே, 10:30 வரைக்கும் நம்ம கூட பேசியிருந்து படுத்து தூங்கினாப்புலையே, தண்ணி அடிச்சிருந்தாப்புலையே, இப்போ எப்படி இப்படி ஆயிட்டாரே அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் எல்லாருக்கும் இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. எனக்கு பிரியமானவர்களே, வீட்டிலேருந்து வெளியில் போனவங்க எப்போ வீட்டுக்கு வராங்கன்னு யாருக்கும் தெரியல. உயிரோடு வராங்களா தூக்கி கொண்டு வராங்களான்னு தெரியல. சில நேரத்தில் வீட்டை விட்டு வெளியில் போயிருப்போம். நம்ம அந்த வீட்டுக்கு வருவோமா இல்லை நம்மை தூக்கி கொண்டு வருவார்களா நமக்கு தெரியாது. ஒரு இடத்துல ஆண்டவர் ஒரு மனுஷனை குறித்து சொல்லுகிறார், பயங்கரமாக சம்பாதிக்கிறப்ப அந்த மனுஷன், ஐயோ நமக்கு நிறைய விளைச்சல் வந்துருச்சு, என்ன செய்யறது, ஒரு பெரிய களஞ்சியத்தில் கட்டணும், களஞ்சியம் கட்டி நம்ம சம்பாரிச்சதெல்லாம் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, பொல்லாத மனுஷனே, இன்றிரவு உன் ஆத்மாவை என்னை எடுத்துக்கொண்டா என்ன செய்வேன்? எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார். இன்றைக்கி கோடி கோடியாக சம்பாதிக்கிறாங்க அரசியல் தலைவர்கள், நடிகர் நடிகைகள், விளையாட்டுத்துறையில் இருக்கிறவர்கள், கொள்ளைக்காரர்கள், கொலைக்காரர்கள் சம்பாதிக்கிறார்கள். யாருக்காக சம்பாதிக்கிறார்கள்? எனக்கு பிரியமானவர்களே, இன்று நம்ம கூட இருக்க நம்மை தூக்கி அந்த பள்ளத்தில் போடுவார்கள் நினைக்கிறீர்களா? யார் நமக்கு உதவி செய்வார்கள் என்று யாருக்கும் தெரியாது. யாரையும் பகைக்காதீர்கள், யாரையும் அசிங்கமாக நினைக்காதீர்கள், யாரையும் கேவலமாக நினைக்காதீர்கள். உதவி செய்யுங்கள், ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்யுங்கள். என்னத்தை கொண்டு வந்தோம், என்னத்தை கொண்டு செல்ல போகிறோம்? ஒன்றும் கிடையாது. நம்மை தூக்குவதற்கு 4 பேரை சம்பாதியுங்கள். நாம் இல்லை என்று சொல்லி ஏங்குவதற்கு ஆயிரக்கணக்கான பேரை சம்பாதியுங்கள். ஆண்டவர் என்றைக்கும் கைவிட மாட்டார். கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். எத்தனையோ பேர், எத்தனையோ பேர் இந்த மறிச்சிட்டே இருக்கிறாங்க. நேற்று இருந்தவர்கள் இன்று இல்லை, போன வருடம் இருந்தவர்கள் இந்த வருடம் இல்லை. உயிர் ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஆண்டவருடைய கிருபை நம்மளோடு கூட இருக்கிறது. எனக்கு பிரியமானவர்களே, எங்களுடைய பேரண்ட்ஸ் அவங்க மரித்த போது அவங்களுக்காக நாங்கள் ஒரு ரூபாய் செலவு பண்ண கிடையாது. ஹாஸ்பிட்டலில் தூக்கி கொண்டு அங்கே ஓடுறது இங்கே ஓடுறது எதுவுமே பண்ண கிடையாது. எங்கள் அம்மாவும் சரி, எங்கள் அப்பாவும் சரி. எங்கள் அம்மா இறந்தது 2002 பிப்ரவரி 10, அப்பா செப்டம்பர் 1. எந்த ஒரு 2ஆம் தேதி எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் ஏசப்பா கிருபையில் அந்த 2ஆம் தேதி இறந்தபோது எந்த தொந்தரவும் இல்லாமல் வீட்டிலேயே மரித்தார்கள். ஏசப்பா கிருபையில் சொல்கிறேன், ஆண்டவர் கைவிட மாட்டார். நம்முடைய மரணம் இன்ன நாளில் நடக்கும் என்று யாருக்கும் தெரியாது. நாம் இந்த நேரத்தில் மரிக்கப் போகிறோம் என்று யாருக்கும் தெரியாது. எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவர் கைவிட மாட்டார். நாம் மற்றவர்கள் உதவி செய்கிறவர்களாய் மாறுவோம். உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் எண்ணற்ற உதவி செய்திருக்கிறார், எண்ணற்ற நன்மை செய்திருக்கிறார், எண்ணற்ற அதிசயம் செய்திருக்கிறார், செய்து கொண்டே இருக்கிறார். ஏன் தெரியுமா? நாம் மற்றவர்களுக்கு செய்வதற்காக தான். அவர் கைவிட மாட்டார். உங்களுடைய வாழ்க்கையை வெட்கத்துக்கு பிறகு என்னத்தை பலனை கொடுப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்கள் மேலே இரக்கத்தை வைப்பார், உங்கள் கிருபையை வைப்பார். கவலைப்படாதீங்க. அவருடைய அன்புக்குள்ளே உங்களை ஒப்புக் கொடுங்க. அன்பு தகப்பனே, ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார் என்ற வார்த்தையின் பிரகாரமாய் ஆசீர்வதிப்பதற்காய் ஸ்தோத்திரம். பெரிய கரம் செய்யும் இயேசு மலப்பிதாவே, ஆமென், ஆமென்.